இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Repco Home Finance, your dream home awaiting you.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி எழுத்துப்பூர்வமாக அதனை அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அன்று செய்தியாளர்கள் மத்தியில் வாசித்தார். அன்றிலிருந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து முன்வைத்து வரும் விமர்சனம், அதிமுகவும் பிஜேபியும் வெளிப்படையாக கூட்டணியில் இல்லாவிட்டாலும் மறைமுகமாக கூட்டணியில் இருக்கின்றன என்பதுதான். அன்றைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி அமைச்சர்கள் வரை அதைத்தான் பேசினார்கள். இப்போது மீண்டும் கடந்த சில நாட்களாக அரசியல் அரங்கில் சூடுபிடித்து வருவது அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணி என்பதுதான் மீண்டும் மீண்டும் திமுகவால் உச்சரிக்கப்படும் வார்த்தையாக இருக்கிறது. நேற்று டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த திமுகவின் செயற்குழு கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கோழைச்சாமியான எடப்பாடி பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை கண்டித்தாரா? புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கீச்சு குரலாவது அவர் கொடுத்தாரா? இவர்கள் கள்ளக்கூட்டணியாக வந்தாலும் சரி, நேரடி கூட்டணி அமைத்து வந்தாலும் சரி, நாம் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம் என்று நேற்று நடந்த செயற்குழு கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அதே போல நேற்று நடந்த இன்னொரு கிறிஸ்துமஸ் விழாவிலே பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுகவுக்கு பாஜகவை பார்த்தால் பயம், அம்பேத்கரை பற்றி விமர்சித்தாலும் பிஜேபியை எதிர்க்க பயம், மாநில உரிமைகளை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தின் மூலம் மாநில உரிமைகளை பறிக்க நேர்ந்தாலும் அதை எதிர்க்க பயம், மாநில சுயாட்சி நாயகன் அண்ணாவின் பெயரை கட்சியில் வைத்துக்கொண்டு எதுக்கெடுத்தாலும் பிஜேபிக்கு பயப்படுது அதிமுக என்று சொன்ன உதயநிதி ஒரு குட்டி கதையும் சொன்னார். அதாவது நாமும், அதாவது திமுகவும் கிறிஸ்துமஸ் விழா நாம் கொண்டாடுகிறோம், அதே போல எடப்பாடி பழனிசாமியும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார், மோடியும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். ஆனால் நாம் கொண்டாடுவதற்கும் அவர்கள் கொண்டாடுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு குட்டி கதையும் சொன்னார் உதயநிதி. ஆக இப்படியாக முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி மற்றும் திமுகவின் அமைச்சர்கள், பேச்சாளர்கள், ஊடகத்திலே பேட்டியளிப்பவர்கள் என அனைவரும் ஒரே லைன்ல அதிமுக பாஜக மறைமுக கூட்டணி இருக்கு என்பதை மீண்டும் ஒரு சீசன் போல இப்போது ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராக கண்டன தீர்மானம், ஆனால் மோடி அரசுக்கு எதிராக வலியுறுத்தல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தீர்மானம், அதிலிருந்து ஆரம்பித்த இந்த விமர்சனங்கள் இப்போது சூடு பிடித்திருக்கின்றன. நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில இது பற்றி விவாதித்திருந்தோம். அதாவது இந்த விஷயம் அதிமுகவுக்கு வெளியே இல்லை, அதிமுகவுக்கு உள்ளேயே சில சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது என்று. அதாவது அதிமுகவிலே இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், முற்போக்காக இருக்கக்கூடியவர்கள், அம்பேத்கரை நேசிக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அதிமுகவுக்குள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் இப்படி எடப்பாடி இவ்வளவு எளிதாக இதை கடந்து போறாரு, அம்பேத்கரை பற்றிய விமர்சனத்துக்கு நாடு முழுவதும் எல்லா கட்சியும் வெடிக்கிறாங்க, போராட்டம் பண்றாங்க, ஆனால் அதிமுக ஒரு ஒரு நீண்ட ஒரு அறிக்கையாவது கொடுத்திருக்கலாமே, ஒரு கண்டன அறிக்கையாவது கொடுத்திருக்கலாமே, பேட்டி என்ற வடிவில் இல்லாவிட்டாலும் கூட. ஏனென்றால் நமது அதிமுகவுடைய வாக்கு வங்கியில் தலித் மக்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே தலித் பெண்கள் ஓட்டு வங்கி என்பது அதிமுகவுடைய முதுகெலும்பாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில இதற்காகவாவது நாம் இந்த விஷயத்திலே ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாமே. பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று தொடர்ந்து சொல்லி வர்றோம். ஆனால் கூட்டணி இல்லை என்ற வார்த்தையை தான் உச்சரிக்கிறோமே தவிர அதற்கு உண்டான கூட்டணி இல்லை என்பதற்கான நம்பிக்கையை மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் நாம் ஏன் செயல்படவில்லை என்று அதிமுகவுக்கு உள்ளேயே பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த முற்போக்கு பேசுகிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் இப்படி ஒரு சந்தேக புயல் வீசிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்பு, அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்பு அக்கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் எடப்பாடி பழனிசாமியிடமே போய் இதை கேட்டிருக்காங்க. அண்ணா என்னென்ன இப்படி இருக்கு, எல்லாரும் மீண்டும் நம்ம வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கமா இருக்கமா அப்படின்ட்டு நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பம் வந்துகிட்டு இருக்கு. திமுக இதை மிக வேகமாக கையில் எடுத்து ஊடக பிரச்சாரம் பண்ணுது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இது எதனால இப்போ இவ்வளவு எளிதா நம்ம இதை கடந்து போறோம்? அதாவது ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு ஜெயக்குமார் பிரஸ் மீட் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்டா, இல்ல எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, அவர் சொன்ன கருத்து தான் என் கருத்து என்று ஜெயக்குமார் சொல்லலாம். ஏனென்றால் ஜெயக்குமார் கட்சியிலே இருக்கக்கூடிய உங்கள் உங்கள் தலைமையிலே உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகி, அவர் சொன்னால் அது நியாயம் சரியாக இருக்கும். ஆனால் நீங்க ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர், நீங்க வந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக இன்று இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து தான் என் கருத்து என்று சொன்னால் அதை எப்படி எடுத்துக்கிறது, மக்கள் எப்படி நம்புவாங்க, குறிப்பாக தலித் மக்கள் எப்படி நம்புவாங்க என்றெல்லாம் எடப்பாடியிடம் கேள்விகளை அடுக்கி இருக்கிறார்கள். அப்போது அவர்களை சமாதானப்படுத்திய எடப்பாடி பழனிசாமி இது விஷயமாக அவர்களிடம் சற்று விளக்கமாக பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். எடப்பாடி என்ன சொன்னார் என்று அவரிடம் கேட்ட, அவரிடம் இந்த பிரச்சனையை கொண்டு சென்ற அதிமுகவின் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் நாம் கேட்டோம். அப்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி இதை வந்து வேறு வகையா கவனிக்கிறாரு. அதாவது என்னன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு கூட்டத்தில் உறுதி கொடுத்திருக்கிறார். இன்றைய நிலை வரை திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அங்கிருந்து வெளியே வர வாய்ப்பு இதுவரை பெரிய அளவில் இல்லை. இந்த நிலையில் விஜயோடு கூட்டணி அமைக்கலாம் என்பது இயல்பான ஒரு பேச்சாகவே இருந்தது. அதாவது விஜய் மாநாட்டில் அவர் வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு, பிஜேபியை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு, ஆனால் அதிமுகவை விமர்சிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அதிமுகவும் விஜய் கட்சியும் கூட்டணியா ஒரு கேள்வி இயல்பாகவே எழுந்தது. இந்த நிலையில விஜயோடு அதிமுக தரப்பில் கூட்டணி குறித்து விஜயிடம் சில தகவல்கள் அதிமுக தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கேட்ட எண்ணிக்கையிலான இடங்களை கூட்டணியில் நாங்கள் தர்றோம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதை கூட தேர்தலுக்கு நெருக்கமாக வைத்து நாம் ஒரு முடிவு செய்து அது பற்றி ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டு விடலாம். இப்படியெல்லாம் விஜய்க்கு அதிமுக தரப்பிலிருந்து செய்திகள் அனுப்பப்பட்டன. ஆனால் விஜயிடமிருந்து இதுவரை ஒரு அப்படி ஒரு அதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சாதகமான பதில் இதுவரை வரவில்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன சந்தேகப்படுகிறார் என்றால், விஜய்க்கு அதிமுகவுடைய ஆஃபர்கள் சென்று சேர்ந்து விட்டன, அவர் அதை உணர்ந்திருக்கிறார். அதே நேரம் இப்போது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் எந்த கூட்டணியிலும் போய் சேர்ந்துவிடக் கூடாது என்பதில் முனைப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் விஜய் தனியாக நிற்க வேண்டும் என்றுதான் ஸ்டாலின் விரும்புகிறார். அப்படி விஜய் தனியாக நின்றால்தான் எதிர்க்கட்சிகளுடைய அணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும், அது ஆளுங்கட்சியான தனக்கு சாதகமாக இருக்கும் என்று ஸ்டாலின் கணக்கு போடுகிறார். ஸ்டாலினுடைய இந்த கணக்கை களத்தில் செயல்படுத்துவதற்கு திமுக பல்வேறு காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதாவது விஜயை எந்த கூட்டணியிலும் சேர விடாமல் அவரை தனியாக நின்று தேர்தலை சந்திக்க வைப்பது என்ற திமுகவின் திட்டம், அதாவது விஜய் கட்சியிலேயே இருக்கிற புசி ஆனந்த் மூலமாகத்தான் இதை திமுக செயல்படுத்திட்டு இருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பகமான தகவல் கிடைச்சிருக்கு. அதனால அவர் இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, விஜய்க்கு நம்ம இவ்வளவு ஆஃபர் கொடுத்துருக்கோம், இவ்வளவு மெசேஜ்கள் அவருக்கு அனுப்பியிருக்கோம், ஆனால் அங்கிருந்து நமக்கு இதுவரை எந்த பதிலும் வராத நிலையில் இடையில் அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கூட்டணி என்று ஒரு நாளிதழ் செய்தி வெளியிட அதை மறுத்து புசி ஆனந்த் அறிக்கை வெளியிட்டார். விஜய் அறிக்கை வெளியிடவில்லை. இந்த நிலையில் புசி ஆனந்த் மூலமாக விஜயை தனித்து நிற்க வைப்பதற்கு திமுக ஒரு பெரிய ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாம ஏன் தேவையில்லாமல் பிஜேபியையும் பகைச்சிக்கணும், எல்லா கதவையும் இப்போதே நாம் ஏன் அடைத்துக் கொள்ள வேண்டும், இப்போதே நாம் ஏன் மூடி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எண்ணமாக, அவருடைய கோணமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த அம்பேத்கர் விவகாரம் என்பது ஊடகங்கள் தான் ஊதி பெரிதாக்குது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஊடகங்களில் பேசுவாங்க, அப்புறமா அடுத்த பிரச்சனை வந்தோடனே இதை வந்து ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் கூட கடந்து போயிடும். அதனால இது தேர்தல் பிரச்சனை அல்ல, மக்களை பாதிக்கிற, மக்களை பெருமளவு வாட்டி வதைக்கிற முக்கியமான பிரச்சனையில அதிமுக மௌனமா இருக்கு, அதிமுக கடந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது நியாயம். இந்த ஒரு கொள்கை சார்ந்த அம்பேத்கர் பற்றி அவர் நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எதிர்த்து தான் ஆகணும், அது அவங்க கடமை. அதனால எதிர்க்கட்சிகள் செய்கிறதெல்லாம் அதிமுகவும் செய்யணும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அதிலே இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை நிதானமாக அணுகுகிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த சர்ச்சையில் அதிமுக வந்து எடுத்த நிலைப்பாட்டால் நம்முடைய தலித் வாக்குகள் எந்த வகையிலும் நம்மிடமிருந்து போகப் போவதில்லை. அதனால் விஜய் அவரிடமிருந்து நமக்கு எந்த ரியாக்ஷனும் வராத நிலையில், இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே போய் டெல்லி பிஜேபி தலைவர்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுக வர வேண்டும் என்று விரும்புகிற நிலையில் நாம் ஏன் இப்படி இந்த பிஜேபியையும் இப்போதே நாம் பகைத்து கொள்ள வேண்டும்? அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை இப்படியாக அணுகுகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்தார் என்று அதிமுக தரப்பிலே இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள் அவரை சந்தித்துவிட்டு அவரிடம் இந்த பிரச்சனை பற்றி விவாதித்து விட்டு வந்து இது பற்றி பேசுகிறார்கள். இதுதான் அதிமுகவுக்குள்ளே நடக்கிற இன்றைய விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று திமுக தலைமை செயற்குழு கூட்டத்தில் குத்தாலம் கல்யாணம் அவர் பேசும்போது கூட்டணி கட்சிகளை தட்டி வைக்கணும் என்று சொன்னார். அது வந்து நம் மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையிலே நேற்று நாம் வெளியிட்டிருந்தோம். அது திமுகவுக்கு உள்ளேயும் வெளியேயும் மிகப்பெரிய விவாதமாகி இருக்கிறது. அதாவது எத்தனை சீட்டு அப்படின்னு நம்ம சொன்ன பிறகுதான் அவங்க அவங்க எந்தெந்த சீட்டு அப்படின்னு தேடுறாங்க. எந்த சீட்டு என்று சொன்ன பிறகுதான் அவர்கள் யார் வேட்பாளர் அப்படின்னு தேடுறாங்க. அதனால் இதனால் திமுக காரங்களுக்கு களத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க அந்த சீட்டு கேட்டாங்கன்னா அதில் உங்களுக்கு வேட்பாளர் இருக்காங்களா, வேட்பாளர் பட்டியலை முதல்ல கொடுங்க, அந்த சட்டமன்ற தொகுதியில் உங்களுக்கான சாதகமான வேட்பாளர் யார் அப்படின்னு அவங்கள்ட்ட பட்டியலை கேட்டு வாங்கி அதுக்கு பிறகு தான் அந்த சீட்டை அவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணணும் என்று குத்தாலம் கல்யாணம் நேற்று திமுக தலைமைக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது இருபத்தஞ்சு இடங்கள் வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்காரு. அதாவது ஆதவ் அர்ஜுனா இதுவரை அந்த கட்சியிலிருந்து வேறு வகையான ஒரு சலசலப்புகளை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை அடிப்படையாக வைத்து திமுகவுக்கு எதிராக அவர் வேறு வகையான பிரச்சனைகளை கிளப்பினார். அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பிறகு அவராகவே கட்சியிலிருந்து விலகி அந்த சர்ச்சை முடிந்த நிலையில் இப்போது வன்னியரசு வரக்கூடிய அடுத்த சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரட்டை இலக்க உறுப்பினர்களை பெற்றிருக்க வேண்டும், அப்படின்னா எங்களுக்கு இருபத்தஞ்சு இடங்களாவது நாங்கள் போட்டியிட்டால்தான் அது சாத்தியம் என்று சொல்லியிருக்கிறார். இது பற்றி உடனடியாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன், நாங்கள் அப்படி எந்த நெருக்கடியும் திமுகவுக்கு கொடுக்க மாட்டோம் என்றும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஆக நேற்று தலைமை செயற்குழு கூட்டத்தில் திமுகவுடைய தலைமையின் மூடு என்ன என்பதை புரிந்து கொண்ட அதன் கூட்டணி கட்சிகள் இன்று பகிரங்கமாக சீட்டு கணக்கையும் வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றுதான் சொல்கிறார்கள். அடுத்தடுத்து மற்ற கட்சிகளுக்கும் இது விரிவடையும். காங்கிரஸ் கட்சியிலிருந்து அடுத்து சில சில குரல்கள் புறப்படும், இடதுசாரிகள் அடுத்து கேட்பார்கள். இப்படியாக தேர்தல் நெருங்க நெருங்க அந் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டுகள் போட்டியிடுவது என்ற விவகாரம் திமுகவுக்குள் ஒரு அடுத்த சலசலப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் இன்றைய அப்டேட்டாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Repco Home Finance, your dream home awaiting you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.